ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Kavitha Rajesh. Welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சூப்பரான தேங்காய் பால் சாதம் தான் பார்க்க போகிறோம். இது குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளும் தான். ஒரு பருக்கை கூட தட்டில் இருக்காது, அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் தான் நான் செய்ய போகிறேன். குக்கர் வச்சுக்கலாம். குக்கரில் ஒரு கரண்டி நெய், ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான ஸ்பைசஸ்லாம் அதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒரு 3 பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சரிபாதியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு முந்திரி 5-6 முந்திரி எடுத்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதுக்கு வந்து தேவையான புதினாவும் கொத்தமல்லியும் எடுத்திருக்கேன். அது சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம மிளகாத்தூள்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அதனால் பச்சை மிளகா தான். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தான பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ 2 தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளியை வந்து ரொம்ப நல்லா வதக்கணுங்கிற அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கினா போதும். இப்போ நான் 3 டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கேன். சீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் ரைஸ்க்கு 1.25 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். அதாவது தேங்காய் பால் அந்தளவுக்கு தண்ணி தேவையானது நான் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு தேவையானது உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே ரைஸ் போட்டு நம்ம விசில் எடுத்துக்கலாம். இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் வெறும் சாப்பாடு வீட்டில் இருக்கிற சாப்பாட்டு அரிசி கூட சேர்த்து செய்யலாம், அதுவும் ரொம்ப சுவையாகவே இருக்கும். இப்போ ஒரே விசில் விட்டு எடுத்தால் போதும். இப்போ விசில் வந்துருச்சு பாருங்கள். சாப்பாடு எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டு ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது. சாப்பாடு வந்து ரொம்ப உதிரி உதிரியாக வந்துச்சுன்னா குழந்தைங்க மதியம் சாப்பிட்றப்பெல்லாம் அது வந்து ரொம்ப விரைச்சி போயிடும். அதனால் கொஞ்சமாக லைட்டாக கொல கொலன்னு இருந்தால் தான் அது மதியம் பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அதனால் நான் வந்து லைட்டாக கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கிற மாதிரி தான் செஞ்சுருக்கேன். ப்ளீஸ் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.